Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
புரிதலுடைய அன்பே பூரண அன்பு. அன்புள்ள இடத்தில் சிரித்து மறைத்தாலும் நம்முடைய கவலைகள் அவர்களுக்கு நன்றாக புரிந்துவிடும். நம்முடைய குரலில் இருந்தே புரிந்து கொள்வார்கள். அதுவே அன்பில்லாத இடத்தில் நாம் அழுது சொன்னாலும் அவர்களுக்கு நம்முடைய கவலைகள் புரியவே புரியாது. நம்மை பற்றி தவறாக பேசி காயப்படுத்தி விடுவார்கள். அன்பு, நேர்மை, கருணை என அனைத்தும் ஒரு போதை போன்றுதான். இந்த போதையையே நம்முடைய பாதையாக வகுத்து கொண்டால் நாமே அதை விட நினைத்தாலும் அது நம்மை விடாது. அப்படி அன்பின் பாதையில் பயணிக்கின்ற எவருமே பிறர் துன்பப்பட காரணமாக இருக்கவே மாட்டார்கள். தங்களை யார் புரிந்து கொள்ள தவறினாலும் தனக்கான கடமைகளை அன்புடன் செய்வார்கள். இங்கு அதிகமான அன்பை காட்டிலும் அதிகமான புரிதல்கள் நம்மிடம் இருந்தால் இங்குள்ள எதையுமே கடக்க முடியும். புரிதலுடன் வாழும்போது எதிலும் ஏற்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் பண்பும் நம்மிடம் நிலை கொண்டுவிடும். மேலும் நம்முடைய தனித்தன்மையை போன்று பிறரிடம் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்முடைய சொல் செயலின் உன்னதம் புரிந்தவர்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்மை விட்டு அகலமாட்டார்கள். ஆனால் தான் என்ற அகந்தையுடன் எதிர்பார்ப்புடன் நடித்து கொண்டிருப்பவர்கள் தகுந்த நேரத்தில் காணாமல் போய்விடுவார்கள். இங்கு பிறருக்கு எதையுமே எடுத்து சொல்லி அன்பு செலுத்தினால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நாமே ஓர் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தாலும் இங்கு யாரும் திருந்தப் போவதில்லை. இன்று எல்லா இடங்களிலும் அவரவர் நினைக்கும் அனுமானங்கள்தான் அவர்களுக்கு பிரதானமாக இருக்கிறது. அத்தகையோர் வீண் பிடிவாதம் கொண்டு வாதங்களாக்கி அதை பெரிய விவாதங்களாக்கி விடுவார்கள். என்ன சொன்னாலும் அவர்களின் காதுகளுக்கு எதுவும் கேட்காது. ஏனெனில் அவர்களின் தேவைகள் வேறு, அவர்களின் புரிதல்கள் வேறு. கண்ணாடி உடைந்தால் ஒரே பிம்பம் பலவாகத் தெரியும். அப்படி உண்மையில்லாத அன்பில்லாத பலரும் உடைந்த கண்ணாடியைப் போல்தான் வாழ்கின்றார்கள்.
நம்முடைய எல்லா செயல்களையும் இந்த பேரண்டமான இறை கண்காணிக்கின்றது என்பதை உணர்ந்தவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்விலும் அன்புடன் கருணையுடன் நடந்து கொள்வார்கள். அன்புடையவர்களை யார் வேண்டுமானாலும் எளிதாக ஏமாற்றிவிடலாம். அவர்கள் ஏமாளிகள் என்று சொல்லப்படலாம். ஆனால் அதனை அவர்கள் பொருட்படுத்தவே மாட்டார்கள். ஏனெனில் எல்லாவற்றையும் வினை கழிவாகவே ஏற்கும் மனப்பக்குவம் அவர்களிடம் இருக்கும். இங்கு அன்பிழந்த மனிதர்களின் மனத்தில் பற்பல போராட்டங்கள் நடக்கும். ஏனெனில் அவர்களுக்கு எதிர்பார்ப்பும் ஆசைகளும் அதிகம் இருக்கும். அதனால் ஓர் நிலையில் எங்கும் யாரிடமும் நிலைக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரின் வலியும் வேதனையும் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒருவரின் புறத் தோற்றத்தை கொண்டு அறிய வாய்ப்பில்லை. நாணயத்திற்கு இரண்டு முகங்கள் இருப்பதை போன்று ஆதாய அறிவுடன் மனதால் இயங்கும் மனிதர்களுக்கு பல்வேறு முகங்கள் உண்டு. ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளுக்கும் ஏற்ப வேதனையும் வலியும் வருகிறது. இந்த உண்மையை உணராமல் யாரும் யாருக்காகவும் வாதிடக்கூடாது. இங்கு எல்லோரின் வாழ்வும் மனமும் குணமும் அவரவர் வினைக்கேற்ப மாறும் என்பதை புரிந்து கொண்டு நேர்வழியில் அவரவர் அன்புடன் பயணித்தால் போதுமானது. ஆக நம்மை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறவே மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதான் அவர்களின் விதி. இதை யாராலும் மாற்றியமைக்க இயலாது. நடப்பது நடந்தே தீரும். ஆக அவர்களுக்கு குறிப்பிட்ட வயதிற்குள் அறம், பொருள், இன்பம் என உலகியலை போதித்து பாசத்தை நீக்கி அன்புடன் வாழ்வை வாழ்வதற்கு நாம் தான் வழிகாட்டியாக நிற்க வேண்டும். அன்பு நிலைக்க வேண்டுமெனில் நாம் செய்த நல்லதை கூட பேசாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் பேச்சு வினையை உண்டாக்கிவிடும். siddhargal முதல் வள்ளல் பெருமானார் வரையில் அன்பென்ற அறநெறிகளையே போதித்தனர். அன்பும் கருணையும் உடையவர்கள் ஆண்மநேய வாழ்வை வாழலாம் என்பதை தெளிவாக உரைத்துச் சென்றனர். அதனால் நேர்மை பற்றி கொள்ளும், நேரத்தை வீணாக்கும் மாய விகார உலகத்தை உணர்த்தும். நாம் உயிராக நினைத்தது மறைந்தாலும் அது படைத்தவனின் தீர்ப்பு என்பதை உணர்த்தி நமக்கு பக்குவத்தை வரவழைக்கும். இத்தகைய செயல்புரிவதுதான் புரிதலுடைய அன்பாகும். ஆக இங்கு யாரிடமும் நாம் நம்மை ஒப்பிடக்கூடாது. அதுபோல் இங்கு எவரையும் திருப்திப்படுத்த முடியாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். என்ன கொடுத்தாலும் சரி, அவர்களின் ஆசைகளும் எதிர்பார்ப்பும் பொறாமை குணமும் அதிகம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதுவே அவர்களை அழிக்கும் ஆயுதமாகவும் இருக்கிறது என்பதை அவர்கள் உணரவே மாட்டார்கள். அதுவே முழுமையான அன்பானது, புரிதலானது நம்மை காக்கும் ஆயுதமாக இருக்கும்.
உண்மையான அன்பானது யாரிடமும் எதையும் எதிர்பாராமல் இருப்பதை கொடுத்து வாழ்வதாக இருக்கும். இந்த பேரண்ட கணக்கானது தன்னை அறிந்து அன்பால் ஒழுகினால் மட்டுமே உணர முடியும். ஆக நம்முடைய செயல்களில் வினையின்றி அன்புடன் பயணிக்க வேண்டும். நம்மை சிலர் காயம்படுத்தும்படி பழிகள் சுமத்தினாலும் வெறுத்தாலும் அவர்களுக்கான கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும். இப்படி வாழுகின்ற போது நம்மீது அதீதமான அன்பு வைக்கின்ற இந்த பேரண்டத்தின் பேரருளை பெற்றே தீர்வோம். இங்கு முழுமையான அன்பு நம்மிடம் நிலைக்கும் போது யாரையும் போட்டியாக கருத மாட்டோம். தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் நம்முடைய நேர்மையான செயல்களிலிருந்து மாறாமல், நல்ல குணங்களை இழக்காமல் பிறர் நலன் பேணும் வாழ்வை அன்புடன் வாழ்வோம். அப்படி நாம் புரிந்து கொண்டு இங்கு வாழும்போது நாம் தான் ஆகச் சிறந்த மனிதர்கள் ஆகின்றோம். பிறருக்கான துன்பங்களுக்கு மருந்தாக, பிறரின் சாதனைகளுக்கு உறுதுணையாக நிற்பதும் அன்புதான். போலியான அன்பு செலுத்தி ஆதாயத்திற்கு வாழாமல் சோதனையில் கை தூக்கிவிடும் அன்புடைய மனிதர்கள்தான் மனிதரில் புனிதராகின்றார்கள். வாழ்க்கை என்பது ஒரு தேடல். ஒவ்வொரு தேடல் முடியும் போதும் ஓர் புதிய தேடலும் உதயமாகிவிடும். எதிலும் நாம் பின்வாங்கும் போது தோல்வி நம்மை வெற்றி கொண்டுவிடும். அதுவே நாம் எதையும் துணிந்து எதிர்கொள்ளும் போது அந்த தோல்வியை வெற்றி கொண்டுவிட முடியும். அவ்வளவுதான். ஆனால் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் மனதின் மாயையே. ஆக தோல்வியை கண்டு வருத்தமோ கலக்கமோ அடையாமல் நாம் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் இந்த பேரண்டமே காரணம், அதுவே நம்மை தேர்வு செய்து அந்தந்த பணியை வழங்கியுள்ளது என்பதை உணர்ந்து அதனை நாம் வினையின்றி அன்புடன் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நற்செயல்கள் செய்து பிற ஆன்மாக்களின் நிலையறிந்து அன்பு செலுத்தி வாழும்போது இந்த பேரண்டத்தின் பூரண அன்பை பெற்றுவிடலாம். புரிதலுடைய அன்பே பூரண அன்பு. வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.